திருவிதாங்கூர் மகாராஜாவின் ஆட்சியில் கன்னியாகுமரி பகுதி இருந்த காலம். அந்த காலத்தில் பனையேறி ஒருவன் இருந்தான். அவனுக்கு தனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டுமென்று நீண்ட நாட்களாக ஆசை. ஆனால் அவன் மனைவி ஒவ்வொரு முறை கருவுறும் போதும் அவனுக்கு பெண் குழந்தை மட்டுமே பிறந்து கொண்டு இருந்தது. ஒவ்வொரு முறையும் அவன் மனைவிக்கு பிரசவம் ஆனதும் அவன் முதல் மகள்தான் அவனிடம் வந்து குழந்தை பிறந்த செய்தியை சொல்லுவாள். இப்படியே அவனுக்கு 5 பெண் குழந்தைகள் பிறந்துவிட்டன.
Namah Shivaya.
இதனால் மனம் வருந்திய அவன், இனி நமக்கு பெண் குழந்தை பிறந்தது என்று மகள் வந்து சொல்லும் போது நாம் பனையின் உச்சில் இருந்தால் அப்படியே இரண்டு கைகளையும் மரத்தில் இருந்து விடுவித்து கீழே விழுந்து தற்கொலை செய்து கொள்ள வேண்டுமென்று முடிவு செய்தான். இந்நிலையில் அவன் மனைவி 6வது முறையாக கருவுற்றாள். அப்போது வழக்கம் போல் அவனது முதல் பெண் ஓடி வந்து, அப்பா, அம்மாக்கு பிரசவம் ஆயிடுச்சு, தங்கை பிறந்திருக்கா என்று சொன்னாள். ஆனால் அந்த நேரம் இவன் பனையில் இருந்து கீழே இறங்கியிருந்தான்.
Namah Shivaya.
அதனால் அவனால் உடனே தற்கொலை செய்ய முடியவில்லை. 7வது முறையும் இவன் பனையில் இருந்து இறங்கிய பிறகே முதல் மகள் வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கும் செய்தியை சொன்னாள். இந்நிலையில் அவன் மனைவி 8வது முறை கருவுற்றாள். இம்முறையும் அவன் பனையை விட்டு இறங்கிய பிறகே அவன் மூத்த மகள் வந்து 8வதாக பெண் பிறந்த செய்தியை சொல்ல, மனம் வெறுத்து போன அவன் இனி நாம் உயிர் வாழவே கூடாது என முடிவு செய்து அருகில் இருந்த பாம்பு புற்றில் தன் கையை விட்டான். பாம்பு கடித்துவிடும், நாம் உயிரை விட்டுவிடலாம் என்பது அவன் எண்ணம்.
Namah Shivaya.
ஆனால் அம்பாளின் விருப்பம் வேறாக இருந்தது. அவன் புற்றின் உள்ளே கையை விட்டதும் கையில் ஏதோ சூடுபட்டது போல உணர்ந்தான். சூடு தாங்க முடியாமல் கையை வேகமாக வெளியே இழுத்துப் பார்க்கும்போது அவன் கையில் ஏதோ ஒன்று தகதகவென மின்னியது. புற்றில் இருந்த முதிர்ந்த நாகம் அவன் கையில் நாகரத்தினத்தை உமிழ்ந்து இருந்தது. அது என்னவென்று அறியாத அவன் அதனை உடனே அரண்மனைக்குக் கொண்டு சென்றான். அதை மகாராஜாவிடம் கொடுத்தான். உடனே அதை பெற்றுக்கொண்ட Maharaja அவரது குதிரையை அவிழ்த்துவிட்டு அது எவ்வளவு தூரம் ஓடுகிறதோ அவ்வளவு இடத்தையும் அவன் பெயரில் எழுதி வைக்க சொன்னார்.
Namah Shivaya.
அவனும் மகிழ்ச்சியோடு அதை பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு சென்றான். அன்றிரவு மன்னரின் கனவில் ஒரு சின்னஞ்சிறு பெண் சென்று, மன்னா, இன்று காலை அரண்மனை தர்பாரில் உன்னிடம் ஒருவன் நாகரத்தினம் கொண்டு வந்து தந்தானே, அதை நீ வாங்கி வைத்துக் கொண்டாயே, அந்த நாகரத்தினத்தில் எனக்கு ஒரு மூக்குத்தியும் பில்லாக்கும் செய்து தரக்கூடாதா என்று கேட்டுவிட்டு மறைந்து விட்டாள்.
Namah Shivaya.
Thiruvithamkoor மன்னர் மறுநாள் காலையில் நம்பூதிரிகளை வரவழைத்து தான் இரவு கண்ட கனவை கூறி அந்த சிறு பெண் யார் என பிரசன்னம் வைத்து கண்டுபிடிக்கும்படி கூறினார். நம்பூதிரிகள் பிரசன்னம் வைத்து பார்க்கும்போது அது வேறு யாரும் அல்ல, கன்னியாகுமரி பகவதி அம்மன்தான் என்பது தெரிய வந்தது. நம்பூதிரிகள் கூறியதைக் கேட்ட மன்னர் உடனடியாக கன்னியாகுமரி பகவதிக்கு நாகரத்தினத்தில் மூக்குத்தியும் பில்லாக்கம் செய்து கொடுத்தார். அதுதான் இன்றும் அன்னை அணிந்து கொண்டு இருக்கிறாள். நாகரத்தினம் என்பதால் அது தகத்தகவென ஜொலிக்கும்.
Namah Shivaya.
கப்பலோட்டிகள் அம்பாளின் மூக்குத்தி வெளிச்சத்தை கலங்கரை விளக்க ஒளி என்று எண்ணியதால் கப்பல் திசை மாறி வந்த காரணத்தால் கோவிலின் கிழக்கு வாசல் அடைக்கப்பட்டு தெற்கு வாசல் வழியாக சென்றுதான் தேவியை தரிசனம் செய்ய முடியும்.
அம்பாளின் கருணை முகத்தைக் கண்டால் நம்மால் அவள் சந்நிதியில் இருந்து திரும்பி வர மனம் வராது. விளக்கொளியில் மூக்குத்தி ஜொலிக்க கன்னியாக அன்னையாக எல்லோருக்கும் அருள் புரிந்து வருகிறாள் கன்னியாகுமரி பகவதி அம்மன். அன்னையின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.